நண்பர்கள் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்த்தோம்னா நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரத்தில் நடக்கிற சனிக்கிழமை சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்குங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தை வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார சந்தைங்க. விடிகாலை நாலு மணிலேருந்து காலையில் எட்டு எட்டரை வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா சந்தை இருக்குது. சந்தைக்கு எல்லாமே கூடியிருக்குங்க. ஒரிஜினல் நாட்டுக்கோழி வளர்ப்புக்கோ இல்லை கறிக்காக வாங்கணுங்கிற நண்பர்கள் இல்லை கசாப்பு கடை நண்பர்கள் யாராக இருந்தாலும் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா கோழி எல்லாம் நல்லா தரமான கோழிலாம் வார வாரம் வந்துட்டுருக்குங்க. வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கன்னி வடையாகவும் வருது, வந்து பார்த்திங்கன்னா பொட்டைய முட்டை ஸ்டேஜ்லேயும் வருது. சேவல் வந்து பார்த்திங்கன்னா சிறு வடையும் வருது, பெருவடையும் வருதுங்க. மேக்ஸிமம் அதிகமாக வரது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி பெருவடை தாங்க அதிகமாக வந்துட்டுருக்கு. பெருவடை தான் வந்து பார்த்திங்கன்னா விடையே வந்து பார்த்திங்கன்னா கன்னி வடையை முட்டை ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோ, ரெண்டரை கிலோ, ரெண்டே முக்கால், ஒரு ரெண்டு கிலோ மேலேயே நிறையா வந்துட்டுருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ சைஸில் நிறைய இருக்குது. இல்லை அந்த சேவல் வேணும் இல்லை பொட்டை வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேயே அமைஞ்சிருக்குது. சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. எடப்பாடியிலேருந்து சேலம் போகிற வழியிலையும் சென்ட்ரலில் இருக்குது. அதே மாதிரி சங்ககிரியிலேருந்து வர டு ஓமலூர் சென்ட்ரலில் வந்து பார்த்திங்கன்னா கொங்கணாபுரங்க. நம்ம கொங்கணாபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேயும் அந்த சந்தை இருக்குங்க. நம்ம சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி தான் அதிகமாக வந்துட்டு இருக்குதுங்க. எடவட்டு கிராஸு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் வந்துருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக யாரும் விரும்புறதில்ல. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி, ஒரிஜினல் நாட்டுக்கோழி தான் நிறையா வருது. நம்ம சுற்று வட்டாரத்தில் வியாபாரி குமராபாளையம், ஈரோடு, இந்த பக்கம் அந்தியூர், வேலு, மேட்டூர், இது மாதிரி நங்கவள்ளி, இங்கே இருந்தெல்லாம் கூட நிறைய சேவல் கொண்டு வராங்க. கோழியும் பார்த்திங்கன்னா வாங்குறதுக்கு வராங்க, வியாபாரிகளும் வராங்க. நம்ம திருச்செங்கோடு, காக்கபாளையம் இந்த சுற்று வட்டாரத்தில் வந்து எல்லா ஊர்லேருந்துமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு சேவலும் கொண்டு வராங்க. பொட்டை கோழியும் வாங்குறதுக்கு வராங்க, விற்கிறதுக்கு நிறையா வந்துட்டுருக்காங்க. அதே மாதிரி கோ வேணுங்கிற நண்பர்கள்லாம் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. விலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வார வாரம் ஒரு ரேட்டு போயிட்டுருக்குதுங்க. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் டல்லாக போயிட்டுருக்கு. ஏன்னா இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி வரப்போகுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ விசேஷங்கள்லாம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டல்லாக தான் போயிட்டுருக்குங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி வியாபாரி பொறுத்து எடுத்துக்கிறாங்க. எப்படின்னா பார்த்திங்கன்னா நானூறு டு நானூற்றம்பது, ஐநூறு, ஐநூற்றம்பது ரூபா வரைக்கும் கூட எடுத்துக்கிறாங்க ஒரிஜினல் நாட்டுக்கோழி. கிலோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உயிரடைக்கே எடுத்துக்கிறாங்க. இந்த ஆறுநூறுவாய்க்கு மேலே எடுக்கிற சேவலாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி, ஒரிஜினல் நாட்டுக்கோழி இந்த விளையாட்டுக்காக பயன்படுத்துகிறாங்க இல்லைங்களா, அந்த சேவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக பரவலாத சேவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோ நாலரை கிலோ அது மாதிரி வர சேவலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அறநூறுவாய்க்கு மேலே எடுத்துக்கிறாங்க உயிரடை. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு கிலோவுக்கு மேலே வர சேவல் அப்படிங்கிறதுனால ஒரு அறுநூற்றி இருபது, அறுநூற்றி முப்பது ரூபா கூட கூட எடுத்துக்கிறாங்க நம்ம சந்தையில். ஓரளவுக்கு நார்மலாக இருந்துச்சுன்னா ஐநூற்றி ஐம்பது, ஐநூற்றி எழுபது, ஐநூற்றி எண்பது, அறநூறு இது மாதிரி ரேட்டில் கூட எடுத்துக்கிறாங்க. நம்ம சேவல் நாம் வாங்கணும் அப்படின்னா இப்போ ஒரு ஒரு பட்டை வாங்கணும் இல்லை ஒரு சேவல் வேணும் அப்படின்னா கூட கிலோ சேவலாக இருந்தால் அறநூறுவா சொல்கிறாங்க. பொட்டையாக இருந்துச்சுன்னா ஐநூறு, நானூற்றம்பது இது மாதிரி ரேட்டு எடுத்துக்கிறாங்க.
சொல்லி நம்ம வாங்கிக்கலாம். ஸோ வியாபாரி சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு உள்ள ஒரு ஒன்றரை கிலோவுக்குள்ளே அப்படி இருந்துச்சுன்னா ஒரு நானூறு, நானூற்றம்பது, முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி எண்பது, நானூற்றி இருபது இது மாதிரி சம்திங்கில் போயிட்டுருக்கு. அதே மாதிரி ரெண்டு ரெண்டு கிலோவுக்கு மேலே ஒரு ரெண்டரை கிலோ, மூணு கிலோ, நாலு கிலோ இது மாதிரி சேவலாக இருந்துச்சுன்னா ரேட்டு கொஞ்சம் கூடுதலாக விற்றுட்டு ஐநூற்றி அறநூறு, அறுநூற்றி இருபது, அறுநூற்றி முப்பது இது மாதிரி கூட கொடுத்துட்ருக்காங்க. சமயம் போல் போயிட்டுருக்குது. நம்ம எதை பேசணும்னா பேசி எது நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படி பார்த்துட்டு பேசி கூட எடுத்துக்கலாங்க. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி. நம்ம சந்தைக்கு வந்ததுலேயே வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் இப்போ எல்லாம் விவசாய டைமு வெள்ளாமை பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோ அஞ்சு கோழி பத்து கோழி வச்சுருக்க நண்பர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சந்தையில் கொடுத்துட்டு போயிடறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க. பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மூணு கிலோவுக்கு மேலே வர சேவலாக தான் இருக்குது. ஒரு மூணு கிலோ, நாலு கிலோ, நாலரை கிலோ இது மாதிரி சேவலாக தான் இருக்குது. இல்லை கசாப்பு கடை வேணுங்கிற வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா கூட எடுத்துக்கலாங்க. அதை பேசி நம்மளுக்கு என்ன ரேட் கட்டுப்படி ஆகுதுன்னு பார்த்துட்டு கூட நம்ம எடுத்துக்கலாங்க. ஏன்னா சேவல் பிடிச்சா கூட எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம வியாபாரிகிட்ட வாங்கும்போது பார்த்திங்கன்னா அந்த வியாபாரிக்கு ஓரளவுக்கு ரா வச்சு தான் கொடுப்பாங்க. நம்ம நேரடியாக கோழிக்காரர்கிட்டயே கோழி கொண்டு வரங்கிட்டே வாங்கிட்டோம்னா எதோ முன்ன பின்ன அனுசரித்து பேசி எடுத்துக்கிறாங்க. சில வியாபாரிகள் என்ன பண்ணுறாங்கன்னா வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்து கூட உள்ளே வந்து ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கிலோவுக்கு வச்சு லாபம் வச்சு கூட விற்றுட்றாங்க. கேட்டு காசு வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபா தான் ஒரு கோழிக்கு வசூல் பண்ணுறாங்க. மேக்ஸிமம் நம்ம அஞ்சு கோழி பத்து கோழி கொண்டு வந்தாலும் ஒரு கோழிக்கு இருபது ரூபா வீதம் வசூல் பண்ணிக்கிறாங்க. நம்ம வெளியில் விற்றாலும் சரிங்க, இல்லை சந்தைக்குள்ளே இருபது ரூபா, சந்தைக்குள்ளே வந்தோம்னா வியாபாரி நிறையா இருப்பாங்க. ஒரு பத்து இருபது வியாபாரி இருப்பாங்க. நம்மளுக்கு எந்த ரேட்டுக்கு அதிகமாக கேட்குறாங்களோ அவங்களுக்கு நம்ம விற்றுடலாம். நம்ம வெளியிலேருந்து கொண்டு வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம வர வழியிலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வியாபாரி அங்கங்கே இருக்காங்க. பார்த்திங்கன்னா ஒரு இப்போ ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டருக்கு டிஃப்ரெண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நெ நிறைய நின்றுருக்காங்க. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து இருபது ரூபா கம்மியாக கொடுத்தா வாங்க. ஏன்னா கேட்டு காசு இருக்குதுங்க, கோழி அப்படி இருக்குது இப்படி இருக்குதுன்னு சொல்லி கூட நிறையா வாங்குறத நம்ம பார்த்துருக்குறோம். இல்லை நம்மளுக்கு ஏன் இவ்வளோ தூரம் போகணும் இங்கே கொடுத்துடலான்னு சொல்லி கொடுத்தாலும் சரிங்க. இல்லை நமக்கு சந்தைக்குள்ளே வந்து கோழி விற்றுக்கலான்னு வர நண்பர்களை கொண்டு வந்தாலும் கூட விற்றுக்கலாம். என்னென்னா நம்ம சந்தைக்குள்ளே வந்தோம்னா கோழிக்கு இருபது ரூபா கேட்டு காசு கொடுக்கணும். நம்ம வெளியில் விற்றுக்கணுமா கேட்டு காசு தேவையில்லை. எல்லாம் எப்படி பார்த்தாலும் இப்போ ஒரு ஈவனாக தாங்க இருக்கும். நிறையா நண்பர் கேட்டிருக்காங்க, நம்ம சந்தைக்கு வந்தோம்னா இப்போ பொட்டை நல்லா தான் லைனேஜ் உள்ள பொட்டையாக வாங்கலாமான்னு பார்த்துட்ருக்காங்க. ஆ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நிறையா வந்து நண்பர்கள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தையில் இங்கே சேவலுக்கு விற்கிறதுக்கு கொண்டு வராங்க இல்லையா, அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்ப்பாங்க. எல்லா கோழியுமே வந்து கிளச்சி எல்லாமே தேடி பார்ப்பாங்க. அவங்களுக்கு எந்த லைனேஜ் உள்ள பொட்டை வேணுமோ, கருப்பில் வேணுமோ, கொக்கு வெள்ளையில் வேணுமோ, மயில் கருப்பு பிளாக்கு இது மாதிரி கலரில் வேணுமோங்கிறத பார்த்துட்டு எல்லாமே நிறையா வந்து நண்பர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கன்னி வடை பார்த்துட்டு தான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஒரு நாளைக்கு ரெண்டு அஞ்சு பத்து இது மாதிரி எடுக்கிற நண்பர்களும் நிறையா இருக்காங்க. அப்படி பார்த்திங்கன்னா அந்த கறிக்காக நான் ஒரு பண்ணை வச்சு கறிக்காக கோழி சேல்ஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற நண்பர்கள் நிறையா இருக்காங்க. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்து அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து இருபது பொட்டை பார்த்து நல்லா பெருவடையாக பார்த்து லைனேஜ் உள்ள பொட்டையை பார்த்து நிறையா பார்த்து எடுத்துக்கிறாங்க. நோவில் இருக்குது என்னங்க பார்த்துட்டு எடுக்கிறவங்களும் நிறையா இருக்காங்க. அது மாதிரி கூட நம்ம பார்த்துட்ருக்கோம். அது மாதிரி வேணுன்னா கூட நம்ம சந்தைக்கு வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா விலையும் பார்த்திங்கன்னா நானூறுரூவா போயிட்டுருக்குதுங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நாம் பா எடுக்கிற வீடியோவிலும் பார்த்திங்கன்னா ஒரு சில கோழிங்க தான் வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் கோழியாக இருக்குது. இடவெட்டு கோழிலாம் இருக்குங்க. மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழியாகவே தான் இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி பெருவடையாகவே தான் இருக்குதுங்க. பாருங்கள், மயில் பூதி இது எல்லாத்துலேயுமே கலந்துருக்குதுங்க. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ சைஸில் கூட இருக்குது. மூணு கிலோ நாலு கிலோ சைஸ் வரைக்கும் கூட நம்ம இதில் சேவலெல்லாம் இருக்குது. விலையும் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ ரெண்டரை இது மாதிரி மூணு கிலோ சைஸில் கூட இருக்குது. இது மாதிரி பொட்டை வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் வந்தாலும் சரிங்க, இல்லை சேவல் எனக்கு வேணும் பொட்டைக்காக போகிறதுக்கு சேவல் நல்லா தரமான சேவல் வேணும் அப்படின்னா கூட நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் சேவல் சந்தை இருக்குதுங்க. பார்த்து எடுத்துக்கலாங்க. சேவல் சந்தை, நாட்டுக்கோழி சந்தை, ஆட்டு சந்தை எல்லாமே இருக்குது. வளர்ப்பு குட்டி வேணும் அப்படின்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை வார வாரம் நடந்துகிட்டு இருக்குதுங்க. நம்ம வார வாரம் தொடர்ந்து நம்ம பதிவு போட்டுட்ருக்கோம். ஏன்னா இருந்தாலும் அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறையா பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப் பண்ணுங்கள். அப்போ தாங்க நம்ம வீடியோ போட்டு கொஞ்சம் என்கரேஜாக இருக்கும். தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. நம்ம நாட்டுக்கோழி சந்தை, ஆட்டு சந்தையோட வீடியோ வந்து தொடர்ந்து நம்ம வார வாரம் பதிவு பண்ணிகிட்டு இருக்கோங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட முழு சப்போர்ட் வேணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ போட முடியும். நீங்கள் என்கரேஜ் பண்ணலைன்னா நம்ம வீடியோ போடுறதுக்கு ஒரு இது இல்லாமல் இருக்குங்க. நாமளும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து தான் வீடியோ போட்டுட்ருக்கோம்.
ஆயிரத்தி ஐநூத்தி அறுபது ரூபா. அட சாவல் ஒன்று வாங்கணும்னா ஆயிரத்தி ஐநூத்தி அறுபது ரூபாய்க்கு உங்களுக்கு ஒன்று வாங்கியிருக்கிறோம். வாங்கி.
அதையாவது நாங்க வடிகட்டி என்ன பண்ண போறோம்? நாங்கெல்லாம் இந்த கண்ண இப்படியே எல்லாத்துக்கும் ஐம்பது ஐம்பது கொடுத்தா பெட்ரோல் எடுத்துக்கணும். ஏன்னா ஐம்பது ஐம்பது கொடுத்தா பெட்ரோல் எடுத்துக்கலாம். அது எப்படி சொல்லு? நீங்களே எடுத்தா ஒரு பேர் என்ன எனக்கு என்ன அறுநூறுவா போட்டு தர்றேன். கோழி எப்படி கோழியில எனக்கு வாங்கல வாங்கி.